Athithi Bhairavi Anmegam YouTube channel சார்பாக அனைவருக்கும் வணக்கம். நவராத்திரியுடன் சேர்ந்து வரும் வளர்பிறை பஞ்சமி இன்று திதி எந்த நேரம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். நம்மகிட்ட காசு பணம் வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த ஒரு பொருளை கையில் தேய்ச்சிட்டு நீங்கள் இன்றைய தினம் வராகியம்மனை வழிபாடு செய்யுங்க. வராகியம்மன் வழிபாடு செய்யும் பொழுது இந்த ஒரு பொருளை தட்டில் வச்சு நீங்கள் விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக அம்மனோட அருள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கும். அதுவும் இந்த நவராத்திரி சமயத்தில் வரக்கூடிய இன்றைய பஞ்சமி திதி அதிக அளவு சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளில் நாம் எப்படி வழிபாடு செய்யலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். தொடர்ந்து என்னோட வீடியோ முழுமையாக பாருங்க. அப்பதான் என்ன சொல்லியிருக்கேன்னு சொல்லி உங்களுக்கு தெரியும். ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய ஒவ்வொரு திதிக்கும் ஒவ்வொரு தெய்வத்தை நாம் வழிபாடு செய்வோம். அதிலும் சிறப்பு மிகுந்த மாதம் சொல்லக்கூடிய இந்த புரட்டாசி மாதத்தில் நவராத்திரி சமயத்தில் வரக்கூடிய இன்று பஞ்சமி திதி மிகவும் விசேஷமான ஒரு நாள் தான் இன்றைய தினம். பொதுவாக பஞ்சமி அப்படின்னு சொன்னாலே நம் வராகி அம்மன் தான் அனைவருக்குமே நினைவுக்கு வரும். அதுவும் அம்பிகையை வழிபாடு செய்யும் இந்த நவராத்திரி சமயத்தில் வரக்கூடிய இந்த பஞ்சமி திதிக்கு அதிக அளவு சக்தி இருக்குது. அப்படிப்பட்ட இன்றைய நாள் பஞ்சமி திதியில் வராகி அம்மனை இந்த முறையில் வழிபாடு செய்யுங்க. பஞ்சமி திதி எந்த நேரம் ஆரம்பிக்குது அப்படின்னு பார்க்கலாம். அக்டோபர் மாதம் ஏழாம் தேதி இன்று காலை ஏழு இருபத்தி மூணு மணிக்கு பஞ்சமி திதி ஆரம்பிச்சிருது. நீங்கள் இன்றைய காலையிலேயே நீங்கள் தாராளமாக வழிபாடு செய்யலாம். இந்த ஒன்பது நாட்களுமே வந்து நவராத்திரி தொடங்கி வ சக்தியை வந்து வழிபாடு செஞ்சுட்டே வர்றோம். நவராத்திரினாலே நாம் மாலை நேரத்தில் வழிபாடு செய்கிறதா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இன்று மாலை ஆறு மணிக்கு மேலே தாராளமாக வழிபாடு செய்யுங்க வராகியம்மனை. கோயில்களில் நிச்சயமாக அனைத்து கோயில்களுமே கொலு வச்சுருப்பாங்க. அங்கே வராகியம்மன் சிலையும் இருக்கும். அதனால அங்கே போய் நிச்சயமாக இன்றைய நாள் பஞ்சமி திதி இருக்கிறதுனால நீங்கள் அங்கே போய் வழிபாடு செய்யுங்க. கையில் காசு பணம் தங்கணும், பண வசியம் ஏற்படணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த பஞ்சமி நாளான இன்று குளிகை நேரம் எந்த நேரம் சொல்லி பார்த்துக்கோங்க. குளிகை நேரத்தில் நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது நிச்சயமாக ஒரு பண வரவு வந்து ஏற்படுத்தி தரும் அந்த குளிகை நேரம். ஏன்னா குளிகை நேரம் என்பது ஒரு செய்கிற செயல் வந்து திரும்ப திரும்ப நடைபெறதுக்கு ஒரு வாய்ப்பு வரும். அதனால அந்த நேரத்தில் எனக்கு பணம் வரணும்னு சொல்லிட்டு நீங்கள் வேண்டிக்கோங்க. நிச்சயமாகவே நல்ல ஒரு தீர்வாக அமையும். வீட்டில் இருக்கக்கூடிய வராகியம்மன் படத்துக்கு நீங்கள் நல்லா சுத்தம் செஞ்சிடுங்க. சந்தனம், மஞ்சள் குங்குமம் வச்சுக்கோங்க. தேங்காய் தீபம் ஏற்றும் வழக்கம் இருக்கிறவங்க பஞ்சமி திதியில் தேங்காய் தீபம் போட்டு அஞ்சு திரி போட்டு நீங்கள் தி தேங்காய் தீபம் கோயிலில் போய் தீபம் ஏற்றுங்க.
தேங்காய் தீபம் ஏற்ற வே வேணாம், வேற ஏதாவது தீபம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு பெரிய தட்டை எடுத்துக்கோங்க. அந்த தட்டில் மஞ்சள் குங்குமம் வச்சு அஞ்சு அகல் விளக்கை எடுத்துக்கிறணும். அஞ்சு அகல் விளக்குலையும் நெய் ஊற்றி பஞ்சுத்திரி போட்டு அந்த தட்டில் வந்து என்ன பண்ண, வெறும் தட்டாக வச்சுக்க கூடாது. நவதானியத்தை நீங்கள் வைங்க. நவதானியம் இல்லைன்னா சில்லறை காசு நிச்சயமாக எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அந்த சில்லறை காசுகளை பரப்பிட்டு நீங்கள் அஞ்சு தீபத்தையும் நீங்கள் ஏற்றலாம். அப்படி இல்லைன்னா வாசனை மிகுந்த மலர்களை நீங்கள் அந்த தட்டு பூரா நீங்கள் பரப்பிக்கலாம். அதுவும் இல்லைன்னா அச்சதையை நீங்கள் வச்சு அந்த தட்டு பூரா பரப்பிட்டு அது மேலே ஐந்து அகல் விளக்குகளை வைத்து நீங்கள் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்க. அந்த அகல் விளக்கு அனைத்துமே வடக்கு இல்லைன்னா கிழக்கு பார்த்தவாறு எரியணும், அதை பார்த்துக்கோங்க. வராகி அம்மனுக்கு பிடித்தமான ஒரு சாப்பாடுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா கிழங்கு வகைகள், பானகம், மாதுளம் பழம், சர்க்கரை பொங்கல், இது எல்லாமே அம்மாவுக்கு ரொம்ப விருப்பமானது. இதில் ஏதாவது உங்களுக்கு செய்ய முடியுமோ அதை நீங்கள் செஞ்சு வச்சு வழிபாடு செய்யுங்க. அம்மனுக்கு விருப்பமான மலர்னா சிவப்பு நிறமான செம்பருத்தி பூ மாலையாக தொடுத்து போடுங்க. செவ்வரளி மாலை போடுங்க. பன்னீர் ரோஜா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மலர்கள் எல்லாம் மாலையாக கட்டி நீங்கள் போடுங்க. எங்கள் வீட்டில் மங்கள காரியமெல்லாம் தடைப்பட்டுட்டே வருது அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று பஞ்சமி திதி அன்னைக்கு நீங்கள் மஞ்சளை வந்து விரலி மஞ்சளை மாலையாக கட்டி நீங்கள் வராகியம்மனுக்கு அணிவிச்சிட்டே வாங்க. ஒவ்வொரு பஞ்சமி திதியும் நீங்கள் தவற விட்டுறாதீங்க. நிச்சயமாக மங்கள சத்தம், மங்கள ஒளி சத்தம் உங்கள் வீட்டில் கூடிய விரைவிலேயே வராகியம்மன் அருளால் நிச்சயமாக நடக்கும். இன்ற நாள் வந்து திங்கட்கிழமை இருக்கிறதுனால வராகியம்மனுக்கும் சிவபெருமானுக்கும் வில்வ இலையால் நீங்கள் அர்ச்சனை செய்யுங்க. இன்று காலையிலேயே நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா எலுமிச்சம்பழத்தை வந்து வராகியம்மன் பாதத்தில் நீங்கள் வச்சுருங்க. இப்பயுமே சாமி கொண்டு முன்னாடி வச்சுட்டு அந்த பாதத்தில் கொஞ்ச நேரம் கழித்து அந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்துட்டு அதை ரெண்டு துளியை வந்து உங்கள் கையில் அந்த சாறை எடுத்துட்டு அதில் மஞ்சளை தடவி கையில் நல்லா வந்து தேய்ச்சிக்கோங்க. சாமி கும்பிட்றதுக்கு முன்னாடி இந்த ஒரு விஷயத்தை செய்யுங்க. நிச்சயமாக எதிர்மறை ஆற்றல் எல்லாமே நீங்கி ஒரு நல்ல ஒரு நிலை உங்களுக்கு வரும். மீதி இருக்கிற அந்த எலுமிச்சை பழத்தை என்ன பண்ணுன்னா அதோட சாறை வந்து ஏன்னா வராகியம்மன் பாதத்தில் வச்சு எடுத்ததில் நிச்சயமாக நல்ல ஒரு சக்தியாக இருக்கும் அந்த எலுமிச்சம்பழம், ராஜகனின்னு சொல்லக்கூடிய அந்த எலுமிச்சம்பழம். மீதி உள்ள ரா எலுமிச்சம்பழ சாறையெல்லாம் வீடு முழுக்க நீங்கள் தெளிச்சு விடுங்க. வராகியம்மன் மந்திரத்தை நீங்கள் நாற்பத்தெட்டு முறை நீங்கள் சொல்லணும். ஓம் வாராகி தாயே போற்றின்னு இந்த ஒரு வரி மந்திரத்தை நீங்கள் சொன்னாலுமே மிக மிக சிறப்பானது. வராகியம்மன் மந்திரம் மிக மிக முக்கியம் நீங்கள் சொல்லுங்க. வராகியம்மனின் அருளால் நாம் என்ன வேண்டுதல் வைத்தோமோ அந்த வேண்டுதல் கூடிய சீக்கிரமே நடைபெறும். இந்த முறைகள் வளர்பிறை பஞ்சமி இன்று வராகி அம்மனை நாம் முழு மனதோட வழிபாடு செய்யும் போது அம்மனின் அருளால் நாம் வேண்டிய அனைத்துமே நமக்கு கிடைக்கும். அதனால இந்த நாளை யாருமே நீங்க தவற விட்டுறாதீங்க. மிக மிக முக்கியமான நாள். அதுவும் நவராத்திரியோட சேர்ந்து வர்றது மிக மிக சிறப்பானது.
ஒரு வருடத்தில் வரக்கூடிய இந்த நவராத்திரி வழிபாடு செய்கிறோம். இந்த நாளை நீங்கள் தவற விட்டுறாமல் கோயில்களில் வழிபாடு செய்யுங்க. நிச்சயமாக கோயிலுக்கு போக முடியும்னா தாராளமாக நிச்சயமாக போய் அம்மாவுக்கு விருப்பமான மலர்களை வாங்கி கொடுத்து அபிஷேகம் நடக்குங்க. ஏதாவது ஒரு பொருளை நீங்கள் வாங்கி கொடுத்து வழிபாடு செய்யுங்க. வீடுலையுமே நீங்கள் மறக்காமல் ஒரு சின்ன நெய்வேத்தியம் பண்ணி வராகி அம்மனை வழிபாடு செய்யுங்க. நீங்கள் கேட்கும் வரங்களை அனைத்துமே அள்ளி அள்ளி கொடுக்கக்கூடியதாக வராகி அம்மன். தொடர்ந்து Athithi Bhairavi Anmegam யூடியூப் சேனலை பாருங்கள். நன்றி.